வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். கர்ப்ப காலத்தில் ஆஸ்பிரின் மாத்திரையா? ஏன், எதற்கு? வாங்க வீடியோ உள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க சில பேசிக் விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஆஸ்பிரினோட முக்கியத்துவத்தை பற்றி புரிஞ்சுக்கலாம். தாய்கிட்டே இருந்து சத்து குழந்தைக்கு போறது பிளசண்டா அப்படின்ற ஒரு உறுப்பு மூலம். இந்த பிளசண்டாவை நம்ம வந்து தமிழ்ல நஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். தாயோட ரத்தம் இந்த பக்கத்துல இருந்து வரும், குழந்தையோட ரத்தம் இந்த பக்கத்துல இருந்து வரும். இது நடுவுல ஒரு மெம்பரேன் இருக்கும். அந்த மெம்பரேன் ஆக்சுவலா வந்து இந்த பிளசண்டாவில இருக்கிறது தான் அது. அது ஒரு ஜல்லடை மாதிரி. இந்த ஜல்லடையில என்ன இருக்கும்? ஓட்டைகள் இருக்கும். இது மைக்ரோஸ்கோபிக் ஓட்டை. இந்த ஜல்லடை ஒழுங்கா வேலை செய்யணும்னா என்ன ஆகணும்? இந்த பக்கம் தாயோட ரத்தம் கொஞ்சம் தின்னா இருக்கணும். ரொம்ப திக்கா இருந்தா அந்த சின்ன ஜல்லடை உள்ள போறது கஷ்டம். அதே சமயத்துல இந்த தாயோட ரத்தத்துல சின்ன சின்ன ரத்த கட்டிகள் வந்து இந்த ஜல்லடைய பிளாக் பண்ணாம இருக்கணும். அப்ப நமக்கு இதை தடுக்கிற ஒரு மருந்து தேவைப்படுது. ஆக்சுவலா இயற்கை இந்த வேலையை செய்யுது. பிளட்டு பிரெக்னன்சில டைல்யூட் ஆகும், கொஞ்சம் ரத்தம் உறையிற தன்மை கொஞ்சம் கூடும். ஏன்னா திடீர்னு டெலிவரி ஆச்சுன்னா அதிக ரத்த போக்கு ஏற்படாம இருக்கிறதுக்காக அந்த தன்மை ஏற்படும். அது ஒரு சில பேருக்கு அந்த ரத்தம் உறையிற தன்மை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த பிளசண்டாவுக்கு போற ரத்த ஓட்டம் குறைவா இருக்கிறவங்களுக்கு பின்னாடி ப்ரீ எக்லாம்சியா, பின்னாடினா தேர்ட் ட்ரைமெஸ்டர்ல, அதாவது இருபத்தெட்டு வாரங்களுக்கு பிறகு இந்த ப்ரீ எக்லாம்சியா இருக்கிறவங்களுக்கு பிபி ஜாஸ்தியா இருக்கும், கால் வீக்கம் இருக்கும், வேறு சில உடம்புல மாற்றங்கள் ரத்தத்துல ஏற்படும். இதுவே ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா எக்லாம்சியா அப்படின்னு ஒரு கண்டிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்லாம்சியால தாய்க்கு ஃபிட்ஸ் வரும். இது வந்து கர்ப்ப காலத்துல ஏற்படுற வலிப்புக்கு பேரு எக்லாம்சியா. பொதுவா ஏற்படுற வலிப்பு கிடையாது இது. இது வந்து ஆக்சுவலா வந்து தாயோட உயிருக்கும் குழந்தையோட உயிருக்கும் ஆபத்தான ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷனை தடுக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ இந்த ஆஸ்பிரின் மாத்திரைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தாங்க. இந்த ஆஸ்பிரின் மாத்திரைக்கு நிறைய பரிமாணங்கள் உண்டு. ஒன்னு வந்து ஜுரத்தை குறைக்கிறது, ஒன்னு வந்து வலி இல்லாம பாத்துக்கிறது, மூணாவதா ரத்தம் உறையறதுக்கு ஒரு காரணமான பிளேட்டிலெட் அப்படின்ற ஒரு செல் வந்து நம்ம ரத்தத்துல இருக்கு. இந்த பிளேட்டிலெட் வந்து அதிக ரத்த உறைதலை ஏற்படுத்தாம தடுக்கிறதுக்கு இந்த ஆஸ்பிரின் மாத்திரை உதவுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இது வந்து முதல்ல வந்து ஜென்ரலா ஹை பிபி இருந்து ஸ்ட்ரோக் வரவங்க, ஹார்ட் அட்டாக் வரவங்க அவங்களுக்காக கொடுத்துட்டு இருந்த மாத்திரை. இப்போ அதே ப்ராப்ளம் தான் இந்த கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு வருது அப்படின்னு கண்டுபிடிச்ச பிறகு இவங்களுக்கு கொடுத்தா என்னன்னு கண்டுபிடிச்சதுல இந்த ஆஸ்பிரின் மாத்திரை கொடுத்தா லேட்டர் ஸ்டேஜில் ஹை பிபி வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இந்த ப்ரீ எக்லாம்சியா எக்லாம்சியா எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அதிக அளவில் உதவி செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
அதுக்கு பிறகுதான் இந்த ஆஸ்பிரின் மாத்திரையை நாம கொடுக்க ஆரம்பிச்சோம். இப்போ தலைவலி ஜுரத்துக்கெல்லாம் ஐநூறு மில்லிகிராம் போடுவோம். ஆனா கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது மில்லிகிராம் வரைக்கும் கொடுப்போம். யாருக்கெல்லாம் கொடுக்கணும்? ஏற்கனவே ஃபேமிலியில பிபி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா, அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இருந்ததுன்னா கொடுப்போம். இந்த பெண்மணிக்கே ஹை பிபி இருந்தா கொடுப்போம். இந்த பெண்மணிக்கு சர்க்கரை ஜாஸ்தியா இருந்தாலும் அவங்க குண்டா இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும்போதும் ரத்தம் உறைதல் அதிகம் ஏற்படும். அதனால அவங்களுக்கு கொடுப்போம். அது இல்லாம ஏற்கனவே ரெண்டு மூணு அபார்ஷன் ஆனவங்க, ஆப்லா பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு அவங்களுக்கு, அப்புறம் ஐவிஎஃப் இக்ஸி பண்ணவங்களுக்கு, இந்த ஐவிஎஃப் இக்ஸி பண்ணவங்களுக்கெல்லாம் ஜென்ரலாக கொஞ்சம் ஹார்மோன்ஸ் நிறைய கொடுப்போம். விகரஸ் எக்ஸசைஸ் செய்ய சொல்றது இல்லை. ஸோ அதனால வேலை நிறைய செய்யாதவங்களுக்கு இந்த பிளட் கிளாட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் கூட. ஸோ அந்த மாதிரி பெண்மணிகளுக்கும் நம்ம வந்து இந்த ஆஸ்பிரின் மாத்திரையை கொடுப்போம். இதெல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு, நார்மலாக கன்சீவ் ஆனாங்க. ஆனால் மூணாம் மாதம் ஸ்கேன் பண்ணும்போது தாய்க்கு யூட்ரஸ்க்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவா இருக்கு அப்படி சொல்லி ரிசல்ட் வந்ததுன்னா டாப்ளர் ஸ்டடின்னு ஒன்று பண்ணுவோம். அந்த டாப்ளர் ஸ்டடியில் யூட்ரஸ்க்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவா இருக்கு அப்படின்னு வந்ததுன்னா அவங்களுக்கும் இதை ஆரம்பிப்போம். எப்போ ஆரம்பிப்போம்? யூஸ்வலாக ஏற்கனவே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கர்ப்பம் ஆன உடனேயே ஆரம்பிப்போம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இல்லாமல் மூணாம் மாதம் ஸ்கேனில் தான் கண்டுபிடிச்சிருக்கோம்னா நம்ம அந்த மூணாம் மாதம் ஸ்கேன் முடிஞ்ச உடனே அதை ஆரம்பிப்போம். இது வந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே இந்த ஆஸ்பிரின் மாத்திரையை ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த பிளாசண்டா ஃபார்மேஷன் மெயினாக த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே தான் நடக்கும். அந்த நேரத்தில் கொடுத்தோம்னா தான் இந்த மாத்திரை இஃபெக்ட் எடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பிபி எல்லாம் வந்த பிறகு இதை கொடுக்கறதுனால பெரிய உபயோகம் இல்லை. நிறைய பேர் இது பிபி மாத்திரை பிபி மாத்திரைன்னுவாங்க. இது பிபி மாத்திரை கிடையாது. கர்ப்ப காலத்தில் பின்னாடி பிபி வர்றதை தடுக்கிறதுக்கான ஒரு பிளட் தின்னர், ரத்தத்தை மெலிதாக்கக்கூடிய ஒரு மாத்திரை. எவ்வளோ நாள் வரைக்கும் எடுத்துக்கணும்? யூஸ்வலாக முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வாரங்கள் வரைக்கும், அதாவது டெலிவரிக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடி வரைக்கும் இதை எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு நிறுத்திடுவோம். ஏன் நிறுத்தணும்? அப்போ அதுக்கு பிறகு ரத்தம் உறையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. என்னன்னா, இந்த மாத்திரை போட்டுட்டு இருக்கும் போதே டெலிவரி ஆச்சுன்னா தாய்க்கு ரத்தப்போக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது டெலிவரிக்கு பிறகு. ஸோ இயற்கை வந்து இந்த டெலிவரிக்கு பிறகு ரத்தப்போக்கு நிறைய இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ரத்தம் உறைதல் மெக்கானிசமை வந்து ஜாஸ்தி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த ஆஸ்பிரின் மூலம் அதை குறைச்சிருக்கோம். அதனால நம்ம இந்த மாத்திரையை ஒரு வாரம் முன்னாடி குறைஞ்சபட்சம் நிறுத்தணும். ஜென்ரலாக ஒரு மாதம் முன்னாடியே நிறுத்திட்டு அதுக்கு பிறகு பேபியோட குரோத்தை சீரியல் மானிட்டரிங் ஸ்கேன் மூலம் பண்ணிக்கிட்டே இருப்போம். பிரச்சனை வந்ததுன்னா டக்குன்னு டெலிவரி பண்ணிடுவோம். இந்த மாத்திரை போட்டுட்டு இருக்கும் போதே ஏதாவது ஒரு ப்ளீடிங் ஆச்சு, இல்லை குறப்பிரசவ வலி எடுத்தது, இல்லை வேற காரணங்களால நம்ம சீக்கிரம் முன்கூட்டி டெலிவரி பண்ணணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் மூணு நாளைக்கு முன்னாடியாவது நிறுத்திடுறது நல்லது. ஸோ இந்த மாத்திரை போட்டுட்டு இருக்கும்போதே டெலிவரி ஆச்சுன்னா தாய்க்கு அதிக ரத்தப்போக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழந்தைக்கு மூளையில் ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு சைடு எஃபெக்டை சொன்ன உடனே நிறைய பேர் ஐயோ டாக்டர் எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் இதை கொடுக்கறது இல்லை. பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம இதை கொடுக்குறோம். எடுக்காம விட்டால் வர்ற பாதிப்புகள் ரொம்ப அதிகம். குழந்தையோட வளர்ச்சி பாதிக்கப்படும், தாய்க்கு ரத்த கொதிப்பு அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டும் அகெயின் தாயோட உயிருக்கும் குழந்தையோட உயிருக்கும் ஆபத்தான விஷயம். ஸோ அப்போது ஒரு பெரிய பிரச்சனையை ஒரு சின்ன மாத்திரையினால நம்மால் கரெக்ட் பண்ண முடியுதுன்னா அது தேவைப்படும் போது எடுத்துக்கிறது நல்லது. அதுக்குன்னு எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்கறது இல்லை, தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்போம். அவங்க வந்து பாதுகாப்பாக இதை எடுத்துக்கணும். அதோட நல்ல இஃபெக்ட் என்ன, சைடு எஃபெக்ட் என்ன, ரெண்டுத்தையும் சொல்லுவாங்க. சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்தே கிடையாது. நம்ம எப்பொழுதுமே அதை எடுத்துக்கிறதுனால வர நன்மைகள் நல்லதா, அதனால வர தீமைகள் என்ன அப்படின்றத பார்த்து எது முக்கியம் அப்படின்றத டிசைட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஆக்சுவலாக இந்த ஆஸ்பிரின் மாத்திரெல்லாம் நான் சொன்ன நிறைய கண்டிஷன்ஸ் வந்து ப்ரிவென்டபிள் கண்டிஷன். குண்டா இருக்கிறத ப்ரிவென்ட் பண்ணலாம், சக்கரை வியாதியை குறைக்கலாம். ஸோ இதெல்லாம் குறைச்சிக்கிட்டோம்னாலே இந்த ஆஸ்பிரின் மாத்திரை எடுக்கிற தேவைகள் குறையும். கர்ப்பமாக இருக்கும் தோழிகளே, நீங்கள் எல்லாரும் நல்லபடியா இந்த கர்ப்ப காலத்தில் சந்தோஷமாக அனுபவித்து நல்லபடியா டெலிவரி ஆகி தாயும் குழந்தையும் நலமாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.